ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
சனி பகவான் ரொம்ப பெரிய சுருக்கமா சொல்லவே முடியாது. அனைவருக்கும் வணக்கம். குரு வணக்கம். குரு வணக்கம். குருவாழ்க குருவே சரணம். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். சனி பகவான் மகிமைகள். சனி பகவான்னா உங்களுக்கு எல்லாம் பயமா இருக்கா? ஏன் பயப்படுறீங்க? பயப்படவே வேண்டாம். அவர்தான் நம்மளுடைய கர்மாக்களை தீர்க்கக்கூடியவர். அப்படிங்கும் போது சனி பகவான் வரலையா? அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவங்களோட கதையை தெரிஞ்சுக்கணும். அவருடைய வாழ்வு, அவர் எப்படி இந்த கர்மாவுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி, கர்மாவை நீக்கக்கூடியவரா வந்தவர்னு அவருடைய கதையை பார்க்கலாம். சூரிய தேவனோட மனைவி சந்தியா. அந்த சந்தியாவுக்கு சூரியனோட அவங்களுக்கு 2 குழந்தை பிறந்தாங்க, யமன் எமி அப்படின்ட்டு. அந்த குழந்தைகளுக்கு அப்புறம் சூரிய தேவன் நெருங்கும் போதெல்லாம் சந்தியா தேவிக்கு அவருடைய அனல் பட்டு உடல் எல்லாம் தகர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய நிழலை தன்னை போலவே ஒரு உருவத்தை உருவாக்கி அவங்கள என்னுடைய கணவரையும் என்னுடைய குழந்தைகளையும் கவனிச்சுக்கோங்க, நான் வந்து தவம் இருந்துட்டு வந்து மறுபடியும் நான் வந்து என்னுடைய கணவரோட நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ அந்த சனி பகவான் எப்படி பிறக்கிறாருன்னா, சாயா தேவி கிட்ட அவங்க சொல்லிட்டு போனது கவனிச்சிக்க மட்டும்தான் சொல்லிட்டு போனாங்க. ஆனா சூரிய தேவனோட அவங்க வந்து ஐக்கியமாகி சனிதேவனை பிறந்தார். அப்போ சனிதேவன் பிறந்த உடனே கொண்டு வாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகனை கொண்டு வரும்போது சனிதேவனை அவர் கையில பிடிச்ச உடனே அவருடைய பார்வைப்பட்டதும் செயலிழக்க ஆரம்பிச்சிட்டார். சூரிய தேவனையே சனி பகவானால் செயலிழக்கக்கூடிய அந்த அளவு அவருடைய பார்வை வந்து தீட்சண்யமா இருந்தது. உடனே சனி பகவானை நோக்கி, நீ என்னுடைய குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்காக சாயாதேவியும் அழுகிறார். இருவருமே தள்ளி வச்சிடுறாரு. அவங்க இந்த நாட்டை விட்டு இந்த ஊரை விட்டே நீங்களா போகணும்னு சொல்லவும் தனி உலகத்தை படைச்சி சனி பகவானை வளர்த்துறாங்க சாயாதேவி. அன்பாலையும் பண்பாலையும் அவரை வளர்க்கும் போது அவர் தன் தாய தன்னுடைய அப்பாவாக இருக்கக்கூடிய சூரிய தேவனோட வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு திரும்பவும் அம்மாவை அனுப்பி வைக்கிறாரு. அப்பப்பா வந்து சாயாதேவி பார்த்துட்டு போறாங்க. சனி பகவானுக்கும் ஒரு ஆசை, நம்மளும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் போகும்போது அங்கே யமியும் யமனும் சேர்ந்து இவரை பிடிக்கவே இல்லை, சூரியனுக்கும் இவரை பிடிக்கல. அப்படிங்கும் போது நிறைய வசை சொல்லாலும் இந்த மாதிரி தீய எண்ணங்களாலும் அவரை சுட்டரிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசி பேசி அவரை வந்து ரொம்ப மன நோகடிக்கிறாங்க. அதனால ஒரு நாள் சனி பகவான் என்ன செய்யறாருன்னா சிவனை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த தவத்துல வந்து அவர் கேட்ட வரம் என்னன்னா, தன் தகப்பனை போல தீய செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை நான் எனது பார்வை தீட்சண்யத்தால் அவர்களுடைய என்ன சொல்றது, அவர்களுடைய கர்மாவை அழிக்கக்கூடிய சக்தியை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டு வர்றாரு. அதே போல தன் தாயோட உயிருக்காகவும் தன்னை பணையம் வைத்து சிவனுக்காக வேண்டி தன் தாயாரையும் அவரால பிழைக்க வைக்கிறார். அதே போல சிவனோட என்ன அப்படின்னா, சனி பகவான கர்மாக்களை அழிக்கக்கூடிய ஒரு ஆத்மாவாகத்தான் அவரை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பற்றற்ற மனிதராக அவரை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளை கையாண்டாரு. அதனால அனுபவத்தால இந்த கர்மாக்கள் எல்லாம் மக்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து அனுபவத்தால கொண்டு வந்தார். அதே போல இந்த சனி பகவான் அப்படின்னாவே எல்லாரும் பயப்படக்கூடிய அளவுக்கு அவர் இருப்பாரு. ஒரு நாள் அனுமன் வந்து சனி பகவானை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வருவார். அப்போ அனுமார் கூப்பிடும் போது வரமாட்டார். அனுமார் கூப்பிடும் போது வராதனால அனுமார் என்ன பண்றாரு, நல்லா கட்டி அணைக்கிறாரு சனி பகவானை. அப்போ வலி தாங்க முடியாம பொறுக்க முடியாம அழகுறார், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு உடல் வலி இருக்கு, அதனால எனக்கு ரொம்ப வலியா இருக்கு, அதுக்கு என்ன செய்யறதுன்னு அவர் ஒரு எண்ணெயை நல்லெண்ணெயை அவர் மேல ஊத்தி நல்லா தேய்ச்சி விட்டு அவருக்கு வந்து சுகப்படைய வைக்கிறார். அதனாலதான் அனுமார் பக்தர்கள் சனி பகவானுக்கு எண்ணெய் தேய்த்து தங்களுடைய அந்த கர்மாக்களை நீக்கக்கூடிய ஒரு வழியாக அவருக்கு. அதனாலதான் இன்னமும் அனுமாரையோ சனி பகவானையோ கால பைரவரையுமே நீங்க வணங்கினா சனி பகவானோட தீட்சணியம் நமக்கு கிடைக்கும். சரிங்க, அடுத்து ஒரு இது, சனி பகவான் தான் ரொம்ப முக்கியமானவர். ஒரு ஜாதகருக்கு ஒரு என்ன நிகழ்வு அப்படின்னா, ஏன் சனி பகவானை பேச வரேன்னா, சனி பகவான் இப்போ குரு செவ்வாய் திசையில ஒரு ஜாதகி பிறக்குறாங்க. செவ்வாய் திசை முடிஞ்சு குரு தசை வருது, அந்த சாரி ராகு திசை வருது. இந்த ராகு திசையில அவங்களுக்கு நல்லது நடக்கிறது இல்லை. ஒரு சின்ன வயசுலயே அவங்களுக்கு அனுபவம் ஆகி அவங்க ஒரு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க ராகு தசையில. அதுக்கப்புறம் குரு தசையிலையும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்து சனி தசை வரும்போது அவங்க முக்திக்கு உண்டான சூழ்நிலைகள் அனுபவத்தை கொடுக்கிறார் சனி பகவான். அதனால சனி பகவான் மிகவும் நல்லவர் அப்படின்னு சுருக்கமா சொல்ல சொன்னாங்க. அதனால சுருக்கமா முடிச்சிடுறேன். நன்றி அனைவருக்கும். இந்த கதையை கேட்கிறவங்க அனைவருக்குமே சனி பகவானோட தீட்சண்யம் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
நேரம் குறைவு காரணமாக விரி வேண்டிய கதையை அம்மையார் அவர்கள் சிறப்பாக கூறினார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக கொண்டாடுகிறோம். அன்றாட வாழ்வில் ஏற்படும் அதிர்ஷ்ட பலன்களை பற்றி கூற திருச்செங்கோடு பழனிசாமி ஐயா அவர்களை அழைக்கிறோம்.